muslim தீவிரவாதி, இந்த வார்த்தை புதுசு இல்ல. காமனா இந்தியால எல்லாராலையும் சொல்லப்படுற வார்த்தை தான். ஆனா ஏன் முஸ்லிம்கள் தீவிரவாதியா இருக்கணும்? ஏன்னா கடந்த 30 வருஷமா சினி ஃபீல்ட்ல முஸ்லீம தீவிரவாதியா தான் காமிச்சிருக்காங்க. சோ எந்த ஒரு விஷயத்த நம்ம திரும்ப திரும்ப பாக்குறோமோ அதை உண்மை அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சோம். ஒரு muslim தீவிரவாதியா இருக்கானா, தீவிரவாதியா வாழ்றானா, இஸ்லாம் அதை சொல்லி தருதா அப்படின்னா இல்ல. இஸ்லாம் என்ன சொல்லி தருது? ஒரு muslim மறுமைக்காக தான் வாழ்வான். இறந்ததுக்கு அப்புறமா ஒரு வாழ்க்கை இருக்கு. அந்த வாழ்க்கையில நம்ம இங்க செஞ்சுட்டு இருந்த எல்லா செயலுக்கும் கூலி உண்டு அப்படின்றத முழுசா நம்பி வாழ்வான். அப்படி இருக்கும்போது allah சொல்றான், அவர்கள் உயிர்களை கொலை செய்ய மாட்டார்கள், விபச்சாரம் செய்ய மாட்டார்கள், அப்படி இருந்தாதான் மறுமையில வெற்றி அப்படின்னு சொல்றாங்க. ஒரு muslim எப்படி கொலை செய்ய முடியும்? அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கொலை செய்யறது, பெற்றோர்களை துன்புறுத்துறது, பொய் சாட்சி கூறுறது, இதெல்லாம் பெரும் பாவத்துல ஒண்ணு அப்படின்னு சொல்றாங்க. பெரும் பாவம் அப்படின்றத ஒரு muslim கண்டிப்பா செய்ய மாட்டான். அப்படி இருக்கும்போது ஒரு கொலையை எப்படி சாதாரணமா செய்ய முடியும்? சோ கொலை செய்யறது இஸ்லாத்துல இல்ல. இஸ்லாம் என்ன சொல்லி தருது? மனிதர்களிடையே கருணை காட்டாதவர்கள் மீது allah கருணை காட்ட மாட்டான். அப்ப மனுஷங்க கிட்ட கருணையோட அன்போட இருக்கணும் அப்படின்னு இஸ்லாம் சொல்லி தருது. அதே மாதிரி யார் ஒரு மனிதரை வாழ வைக்கிறாரோ அவர் ஒட்டுமொத்த சமூகத்தையும் வாழ வைத்தவர் போன்றாவார் அப்படின்னு. அப்போ ஒரு மனுஷனை வாழ வைக்கிறது, ஒரு மனுஷனுக்கு ஹெல்ப் பண்றது எவ்வளவு பெரிய விஷயமா இஸ்லாம் சொல்லுது. யார் தன்னோட சகோதரனுக்காக பிரார்த்திக்கிறாரோ அவருக்காக மலக்குகள் பிரார்த்தனை செய்யறாங்க அப்படின்னு இருக்கு. சகோதரத்துவத்தையும் மனிதர்களிடையே அன்பையும் தான் இஸ்லாம் சொல்லி தருது. பொய் சொல்லக்கூடாது, புறம் பேசக்கூடாது, அண்டை வீட்டார்கள் கிட்ட அன்போட பழகணும், எந்த ஒரு மனிதரையும் காயப்படுத்தக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது. அப்படி கஷ்டப்படுத்தினா மறுமையில allah வுக்கு பதில் சொல்லணும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சொல்லித்தர இஸ்லாம் எப்படி தீவிரவாதத்தை போதிக்கும்? தீவிரவாதம்னா என்ன? கொலை செய்யறது, கொள்ளையடிக்கிறது, அடக்குமுறை செய்யறது, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துறது, விபச்சாரம் செய்யறது, இதுதானே தீவிரவாதம். இஸ்லாம் இதுக்கு முழுமையா எதிரா இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு muslim எப்படி தீவிரவாதியா இருக்க முடியும்? அதே மாதிரி இஸ்லாம் நீதியை நிலைநாட்ட சொல்லுது. எந்த ஒரு மனிதனும் அநீதி இழைக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லுது. ஒரு கண்ணத்துல அரைஞ்சா இன்னொரு கண்ணத்தை காட்டு அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. ஒரு பல்ல ஒருத்த உடைக்கிறானா, அதே மாதிரி அவன் பல்ல உடைக்கிறதுக்கு இஸ்லாத்துல எல்லா உரிமையும் இருக்கு. ஆனா அதை ஒரு தனிப்பட்ட நபரா செய்ய முடியாது, ஒரு அரசு அதை செய்யணும். இஸ்லாமிய ஆட்சி இருந்தா நீதமா இருக்கணும் அப்படின்றதுதான் இஸ்லாம் சொல்லி தருது. அப்போ குரான்ல போர் செய்ய சொல்லி இருக்கு, கொலை செய்ய சொல்லி இருக்கு, கண்ட இடத்துல வெட்ட சொல்லி இருக்கு அப்படின்னா போருக்குரிய சட்டங்கள் கண்டிப்பா இஸ்லாத்துல இருக்கு. உங்க வீட்டுக்கு ஒருத்தன் வந்து உங்க வீட்டை விட்டு வெளியே துரத்துனா அப்படின்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிருவீங்களா? போக மாட்டோம். எதிர்த்து நம்ம போராடுவோம். இது என் வீடு, நீ யார் போக சொல்றதுக்கு அப்படின்னு கேட்போம். அவன் சண்டைக்கு வந்தான் அப்படின்னா நம்மளும் சண்டைக்கு போவோம். அதே மாதிரிதான் நான் வாழக்கூடிய ஒரு நாட்டுல இருந்து என்ன துரத்துனாங்க அப்படின்னா எனக்கு கேள்வி கேட்கிற உரிமை இருக்கு, அவன் கூட சண்டைக்கு போக உரிமை இருக்கு. இது தனிப்பட்ட நபரா செய்யறது இல்ல, ஒரு நாடே சேர்ந்து அந்த நாட்டை பாதுகாக்கிறதுக்காக செய்யற விஷயம் தான் போர். அந்த போருக்கான வரையறையும் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருது. ஒரு போருக்கு போகும்போது கூட, போர்ல கூட அங்க இருக்கக்கூடிய பெண்கள், குழந்தைகள், வயசானவங்களை எதுவும் செய்யக்கூடாது, அங்க இருக்கக்கூடிய உயிரினங்களை பாதிக்க கூடாது, அநீதமா அவங்களுடைய சொத்துக்களை பறிக்க கூடாது அப்படின்ற மாதிரி சட்டங்களை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருது. இன்னைக்கும் நம்ம கண்ணு முன்னாடி போர் நடக்குது, காசால நடக்குது, என்ன நடக்குது? அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளை தான் கொலை செய்யறாங்க, அங்க இருக்கக்கூடிய பெண்களை தான் கொலை செய்யறாங்க. இந்த மாதிரி இரக்கம் இல்லாத தன்மைக்கு இஸ்லாம் எதிராக இருக்கு. இஸ்லாம் நீதமா இருக்க போதிக்குது. ஒரு அநீதி இழக்கப்பட்டவனுக்கும் allah வுக்கும் இடையே எந்த திரையும் இல்லை. அவன் கேட்கிற எல்லா விஷயத்தையும் allah கொடுப்பான் அப்படின்னு சொல்றான். அப்போ எந்த ஒரு உயிருக்கும் அநீதி இழைக்க கூடாது. அதே மாதிரி பல்லுக்கு பல் அப்படின்னு சட்டம் இருந்தாலும் இஸ்லாம் மன்னிப்பை தான் முன்னிறுத்துது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, allah உங்களுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் அப்படின்னு நீங்க விரும்ப மாட்டீங்களா? அப்போ நீங்க மனிதர்களுடைய பாவங்களை மன்னிங்க, மனுஷங்க உங்களுக்கு செய்யக்கூடிய அநீதிகளை மன்னிச்சிருங்க, பொறுத்துக்கோங்க அப்படின்னு இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருது. அப்போ மன்னிப்பை போதிக்கிறது இஸ்லாம். மக்கள் கிட்ட கருணை காட்டணும் அப்படின்னு சொல்லி தருது. மக்கள் கிட்ட அன்பா நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லுது. சகோதரத்துவமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தருது. அப்போ இதை ஃபாலோ பண்ற ஒரு muslim எப்படி தீவிரவாதியா இருக்க முடியும்? 10 பேர் சேர்ந்து ஒரு பொய்யை சொல்றாங்க அப்படின்றதுக்காக ஒரு உண்மை பொய்யா மாறிடாது. அப்போ பெரும்பான்மை மக்கள் பொய்யான கருத்துக்களை வைக்கிறதுனால ஒரு muslim தீவிரவாதியா ஆகிட முடியாது. நீங்க ஒரு muslim தீவிரவாதின்னு சொல்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா சொல்லுங்க. இன்னைக்கு ஒரு muslim எவ்வளவு சகோதரத்துவமா நம்ம கூட பழகுறாங்க அப்படின்றத யோசிச்சுட்டு சொல்லுங்க. ஒரு muslim அநீதமா நடந்துக்க மாட்டான். தீவிரவாதத்தை இஸ்லாம் போதிக்கிறது இல்ல. சோ இதை கவனமா வச்சுப்போம். allah வும் allah வுடைய தூதரும் வழிகாட்டின அந்த அன்பையும் சகோதரத்துவத்தையும் சமத்துவத்தையும் நமக்குள்ள இன்ஷா allah கொண்டு வருவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.